அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் கொடுத்த வரம். அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போகிறது அந்த தெய்வம். டிசம்பர் 15க்கு அப்புறம் இது நடந்தே தீரும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் நிறைய விதமான இடங்கள்ல இடையூறுகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஏன் குழப்பங்களையும் தான் அதிகமா சந்திச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்ததையும் தாண்டி பிரச்சனைகள் என்பது வருவது சாதாரணமா ஆயிப்போச்சு. இவர்கள் ஒன்று நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில நடப்பது மற்றொன்றாகவே இருக்கும். தன் வாழ்க்கையில அவமானத்தை மட்டுமே சுமந்துட்டு தெரியக்கூடிய ஒரு ராசினா அது இந்த தனுசு ராசி மட்டும்தான். இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்போதுமே சரிங்க, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி, தன்னை அறியாமலே ஒரு அவமானத்தை அவங்க சந்திக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுரும். இவர்களுக்கு தெரியும் தன்னை அவமானப்படுத்துறாங்க, தன்னை அசிங்கப்படுத்துறாங்கன்னு தெரியும். ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் அங்கேயே போய் நிற்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அவங்க கிட்ட தேவைப்படக்கூடிய அந்த அன்புங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. இந்த அன்புக்காக எப்பவுமே ஏங்கக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இதனாலேயே இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட ஏங்குவாங்க, அன்புக்காக ரொம்ப ஏங்குவாங்க. இதனால அவங்க கிட்ட தேடி தேடி போய் அலையிறதுன்றது இருப்பாங்க. அப்படி அலைய போய் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அவமானங்கள் மட்டுமே தான் மிச்சம் இருக்கும். இந்த தனுசுனுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டு இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் அவங்க மன்னிப்பு கேட்போம், எல்லாமே செய்வாங்க. ஆனாலும் இவர்களுடைய வாழ்க்கையில மிஞ்சியது அவமானம் மட்டுமே. சரி, ஒரு பக்கம் அவமானம் மட்டும்தான் இருக்கு, வேற ஏதாச்சும் செஞ்சா வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் அப்படின்ற மாதிரி வேற பக்கமா தலைய காமிச்சிட்டு அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் திரும்பினால் வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடும். இவர்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழவே பிடிக்காத ஒரு வாழ்க்கையாக தான் இப்போ இருக்கிறது இந்த வாழ்க்கை. இவங்களுக்கே தெரியும், தனுசு ராசினருக்கே தெரியும், என்னடா வாழ்க்கை இது, நமக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டம் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய மனசுல வேதனைகள் என்பது அதிகமாகவே இருக்கு. ரொம்ப எளிமையா சொல்லிடலாங்க, இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில உண்மையான ஒரு அன்பு காமித்து பாசம் காமிப்பதற்கான தேவையான அந்த ஆள் அப்படி ஒருத்தர் கூட இல்லைங்க. எல்லோருமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இவர்களை வச்சு எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம், இவங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை இல்லை இவங்களை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு மட்டுமே தான் நினைச்சிருக்காங்களே தவிர, இந்த தனுசு ராசிக்காரர்கள் நமக்கானவங்களா இருக்காங்க அப்படின்னு யாருமே கிடைச்சது. தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையான அன்புன்றது கிடைக்கலங்க. அவமானம் ஒரு பக்கம், அன்பில்லாத வாழ்க்கை ஒரு பக்கம், யார்கிட்ட போய் என்ன கேட்டாலும் இல்லைன்றது ஒரு பக்கம்னு எல்லா திசைகளிலும் இவர்கள் பட்ட அவமானத்தை வார்த்தைகளால சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகளுக்குள்ளேயும் தேவையில்லாத குழப்பங்களுக்குள்ளேயும் அதிகமா சிக்கி கிடக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். காலங்கள் கடந்து போச்சு ஐயா, இனியும் வாழ்க்கை மாறும்ன்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை அப்படின்னு வருத்தப்பட்ட இவங்களுடைய வாழ்க்கையில அந்த கடவுளே வந்து உனக்கு என்னப்பா கவலை, நான் உன் கவலையை தீர்த்து வைக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சரி செய்ய வந்துட்டாரு அந்த கடவுள். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் இதற்காகவும் கவலைப்படவோ இல்லை கண்ணீர் விட வேண்டிய அவசியமோ இருக்காது. உண்மையா சொல்றீங்க, நிச்சயமாங்க உங்களுடைய வாழ்க்கையில அந்த கடவுளே இறங்கி வந்துட்டாரு. இனி துன்பங்கள் எல்லாம் நீக்கி செல்வ பிரச்சனை எல்லாம் நீங்கி நல்லது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அது எப்படிப்பட்ட வாழ்க்கை என்னவென்றுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முறையா பாக்குறீங்கன்ற போது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா உடனே உடனே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் கிடைக்கும். தனுசு ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வீட்டிலிருந்து நம்ம ஆரம்பிப்போமா? குடும்பத்துல உங்களுக்கான மதிப்புன்றது இப்போ வரைக்கும் இருக்கா? ஒரு சில நபர்கள் கிடைச்சிருக்கும், ஆனா இப்ப கிடைக்காத நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மதிப்புங்கிறது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில உச்சத்துக்கும் செல்லுங்க. எப்படின்னா நீங்க சாப்பிடலாம் கூட அவங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வர அளவுக்கு உடனே சாப்பாடு எடுத்து வந்து கொடுப்பாங்க. அந்த அன்பும் அதிகரிக்கும், மதிப்பும் உங்க மேல மரியாதையும் அதிகரிக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. நிச்சயமா சொல்ல முடியும், இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துல அன்புக்காக இயங்கிய நீங்க அன்பு நிறைஞ்சு இருக்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில. குடும்பத்துல நீங்க எப்படி சொல்றதுன்னா ஒரு சில காரணங்களால குடும்பத்துல மூலியமாவோ இல்ல தனியாவோ கடன் வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. ஒரு சில உங்க நபர்கிட்ட நம்பிக்கையானவங்ககிட்ட தான் வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு கொடுத்துறேன்ப்பா, இன்னும் கொஞ்ச நாள் போனுச்சுன்னா கொடுத்துறேன்னு சொல்லியிருப்பீங்க. அவங்களும் சரின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா திடீர்னு வந்து எனக்கு இப்பவே வேணும், என்னுடைய பணம் எனக்கு இப்பவுமே வேணும் அப்படின்னு கேட்பாங்க. என்னப்பா இது, நீ சொன்ன நம்பி தானே உன்கிட்ட வாங்கினேன், இப்போ இப்படி வந்து கேட்டேன்னா எப்படிப்பா கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. அந்த நேரங்கள்ல உங்களை அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. குடும்பமும் சேர்ந்து அந்த இடத்துல அவமானப்படுத்திருக்கும் உங்களை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட அந்த செல்வ பிரச்சனை, செல்வ கஷ்டம் என்பது முழுவதுமாக நீங்க போகுது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசிக்காரர்கள் எதையெல்லாம் இழந்துட்டோன்னு வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தால பறிபோயிடுச்சுன்னு வருத்தப்பட்டீங்களோ, அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மீண்டும் கிடைக்க போகுது. அதனால பெரிய அளவில் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. அதை அடுத்து இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய நிலைமை ஒன்று சொல்லுவாங்க.
தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப பெரிய ஒரு விஷயங்க. அது எப்படின்னா, இவர்களுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்க போய், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடங்க போய் யாரையோ ஒருவரை நம்பி மிகப்பெரிய அளவுல ஏமாற்றத்துக்கு உள்ளான நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ரொம்ப நம்பிடுவாங்க. எப்படி சொல்றதுன்னா, அண்ணன் தம்பி மாதிரி கூட ரொம்ப நெருக்கமா உறவு மாதிரி வச்சுப்பாங்க. ஆனா இந்த அளவுக்கு உறவா இருந்த அவங்கள இவங்க ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு தெரியாது அவங்க நம்மளை ஏமாத்தணும்னு எதுவும் பண்ணல, வேற வழியில அப்படி இப்படின்னு தான் அவங்க எப்படி சொல்றதுன்னா, ஏமாத்திட்டு போன அவங்கள கூட இவங்க திட்டாம இவங்க ஏதோ காரணத்தால இப்படி பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு அவங்க மேல ஒரு அன்பையும் வருத்தத்தையும் வச்சு இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஏமாற்றம் என்பது இருக்காது. இவர்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை, ஏமாந்துட்டோன்றதை விட நம்ம வேற ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்கிட்டு இப்படி ஏமாந்துட்டோமே, அவங்களுக்கு நம்ம எப்படி திருப்பி கொடுக்க முடியும்ன்ற எண்ணத்துல வருத்தப்பட்டிருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில ஏமாற்றம் என்பது கிடையவே கிடையாது, வியாபாரம் கிடையாது. தொடங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரங்களாக இருக்கும், உடனே தொடங்குங்க. முக்கியமா தொழில லாபமே இல்லைன்னு வருத்தப்பட்ட தனுசு ராசியுடைய வாழ்க்கையில லாபம் அப்படியே எப்படி சொல்றதுன்னா, அந்த ஓட்டை பிரிச்சுக்கிட்டு கொட்ட போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்க கடனே வாங்க வேண்டிய அவசியமே வரப்போறது கிடையாது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வேலை நல்லா கிடைக்கணும் ஐயா, நாங்களும் முயற்சி பண்றோம், கிடைக்கக்கூடிய வேலை எல்லாமே ரொம்பவே தப்பானதாக இருக்கு, அங்க எனக்கு மரியாதையும் கிடைக்க மாட்டேங்கி, மதிப்பும் இல்லை, அந்த சம்பளம் எதுவுமே எனக்கு சரியான நேரத்துல கிடைக்க மாட்டேங்கி, இப்படிப்பட்ட வாழ்க்கையில அதாவது எனக்கு வேற வழி இல்லாம தான் இந்த ஒரு வேலையில நான் நிக்கிறேன்னு எத்தனை நாள் வருத்தப்பட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட வேலையில நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்க எதிர்பார்த்தது போல் ஒரு நல்ல உத்தியோகம் என்பது கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆனா தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, நல்ல விஷயம்னா நிச்சயமா சொல்ல முடியும், இனி சிறிது நாட்கள்லயே உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்க போகுதுங்க. அரசாங்கம் உத்தியோகம் கிடைக்க போகுது. அது எப்படிப்பட்ட உத்தியோகமா இருந்தாலும் சொன்னீங்க, ஒவ்வொருத்தங்க கொஞ்சம் படிப்பிற்கு ஏற்ற விஷயத்துல அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு உத்தியோகம் என்பது முதல் விஷயமாக கிடைக்கிறதுனா அது உங்களுக்காக தான் இருக்கும். உங்களுக்கு போக மிச்சம் தான் மற்ற நபர்களாக இருக்கும் தனுசு ராசியுடைய வாழ்க்கையில. அதனால நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட்டிருக்க வேண்டிய அவசியமோ கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த இடத்துல ஒரு உத்தியோக வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சி இனி வரக்கூடிய காலங்கள்ல உத்தியோகத்துல நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கும். நீங்க கிடைக்கக்கூடிய இந்த உத்தியோகத்தை வச்சு பல கோடிகளை சம்பாதிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதுல சம்பளம்ங்கிறது உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஏன்னா அரசு உத்தியோகம் பார்த்தீங்களா, நீங்க படிப்படியா மேல போகாம கொஞ்சம் சீக்கிரமா வேலை போய் அதனை வைத்து நீங்கள் தொழில் இல்லை மற்ற விஷயங்களை தொடங்குவது மூலியமா நீங்க கோடீஸ்வரர் ஆவது உறுதி.
ஆனா ஒரு விஷயம் கண்டிப்பா சொல்லிக்க முடியுங்க, தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் தவறான பக்கம் இருப்பது கிடையாது. எந்த நேரமாக இருந்தாலும் சரிங்க, தவறு அப்படின்னாலே அந்த பக்கம் போக மாட்டாங்க. உண்மை நியாயம் ஏதோ அந்த பக்கம் தான் வருவாங்க. ஆனா இவர்களுக்கு வரக்கூடிய செல்வத்தாலான குணாதிசயங்கள் மாற்றி விடலாம், மாறலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு தவறான பக்கத்தில் செல்லாமல் இருப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது. சென்றால் நீங்க தான் பாதிக்கப்பட போறீங்க. முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் அந்த சைட் போகாம இருப்பது சிறந்ததாக இருக்கும். காலங்கள் மாறிக்கிட்டே இருக்குங்க, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த டிசம்பர் 15 உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே அள்ளி கொட்டி போகும். நீங்க அள்ளி அள்ளி வீட்டில் வைக்க வேண்டிய மட்டும்தான் பாக்கியா இருக்கும். காத்திருந்து பாருங்கள், காலங்கள் மாறிடுச்சு, நன்மைகள் நடக்கும். நம்பிக்கோடுங்கள், வாழ்நாள் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து நல்லது நடக்கட்டும். நம்பிக்கோடு இருந்து வாருங்கள். தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில எல்லாமே மாறும். நம்பினால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.